Hello friends, welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மரூஉப்பெயர்கள் வந்து பார்க்க போகிறோம். புதுவை புதுக்கோட்டை, புதுவை புதுக்கோட்டை, தஞ்சை தன்செய்யூர், தஞ்சாவூர், திருச்சி திருச்சிராப்பள்ளி, உதகை உதகமண்டலம், கோவை கோயம்புத்தூர், நாகை நாகப்பட்டினம், குடந்தை குடமூக்கு, கும்பகோணம். அடுத்தது நெல்லை, நெல்லை திருநெல்வேலி, மன்னை மன்னார்குடி, மயிலை மயிலாப்பூர், சைதை சைதாப்பேட்டை, உதகமண்டலம் உதகை, ஊட்டி, ஆருக்காடு ஆறுக்காடு ஆற்காடு, ஆரைக்கால் நாமக்கல், கருவூர் வஞ்சி கரூர், குன்றூர் குன்னூர், குளிர்தண்டலை குளித்தலை, கோடலம்பாக்கம் கோடம்பாக்கம், சின்னத்தரிப்பேட்டை சிந்தாரிப்பேட்டை, செங்கழுநீர்ப்பட்டு செங்கை செங்கல்பட்டு, திருவினம்குடி பழனி, திருத்தணிகை திருத்தணி, தகடூர் தருமபுரி, சேரளம் சேலம், தர்மபுரம் தாம்பரம், தண்டீஸ்வரம் திண்டுக்கல், திருச்சீலைவாய் திருச்செந்தூர், திருவரங்கம் ஸ்ரீரங்கம், தில்லை சிதம்பரம், திருமறைக்காடு வேதை வேதாரண்யம், புலிக்காடு பழவேற்காடு, புளியங்காடு திந்திருணிவனம் திண்டிவனம், திண்ணனூர் திருநின்றவூர், வெற்றிலைக்குண்டு வத்தலக்குண்டு, வெண்கல்லூர் பெங்களூர், பொழில் ஆட்சி பொள்ளாச்சி, திருநல்லூர் அறுவை அருப்புக்கோட்டை, திருச்சூர் திருச்சுரம் திரிசூலம், மதிரை ஆலவாய் மதுரை, உகுநீர்க்கல் புகைநற்கல் ஒகேனக்கல், கசத்தியாறு கயத்தாறு, சோளிங்கர் சோழலிங்கபுரம், தவத்துறை லால்குடி, திருக்கொடிமாடச்செங்குன்றூர் திருச்செங்கோடு, நாலுக்கோட்டை சிவகங்கை, பல்லவன்தாங்கல் பழவந்தாங்கல், பழமுதிர்சோலை பழமுதிர்ச்சோலை, முதுகுன்றம் பழமலை, விருத்தாச்சலம், ராஜராஜேஸ்வரம், ராராசுரம். இந்த ஊர் வந்து எவ்வாறு அழைக்கப்படுனா தாராசுரம், குவாலாபுரம், கோலார், தங்கவயல், பிரம்பூர், பெரம்பூர், மோப்பேர், முகப்பேர், திருவொற்றியூர், திருவெற்றியூர், எழுமூர், எழும்பூர், அல்லிக்கேணி, திருவல்லிக்கேணி, கயப்பாக்கம், கல்பாக்கம், பன்னுருட்டி, பண்ருட்டி, குமரி, கன்னியாகுமரி, கோடை, கொடைக்கானல், மணவை, மணப்பாறை, பரம்பை, பரமக்குடி, சங்கை, சங்கரன் கோவில், வண்ணை, வண்ணாரப்பேட்டை, தேவோட்டை, தேவக்கோட்டை, கோயம்புத்தூர், கோவன்புத்தூர், சோநாடு, சோழநாடு, மானாம்பதி, வானவன் மாதேவி, குருகை, திருக்குரூர் அதாவது திருநகரி, ஸ்ரீவி, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதை, விருதுநகர், அம்பை, இளங்கோக்குடி, அம்பாசமுத்திரம், அறந்தை, அறந்தாங்கி, முகவை, ராமநாதபுரம், அருணை, திருவண்ணாமலை, நாஞ்சி, நாகர்கோவில், குன்றத்தூர், குன்னத்தூர், குன்றக்குடி, குன்னக்குடி, வானமாமலை, நாங்குநேரி அதாவது தோத்தாத்ரி கஷேத்திரம், ஆரூர், திருவாரூர், ஏரிக்காடு, ஏற்காடு, ஆற்றூர், ஆத்தூர், மயிலாடுதுறை, மாயவரம், பத்தல்மடை, பத்தமடை, வேதாசலம், திருக்கழுக்குன்றம், வேங்கடாசலம், திருப்பதி, பெரும்புலியூர், பெரம்பலூர், காவேரி பூம்பட்டினம், பூம்புகார், கூடலூர், கடலூர், கச்சி, காஞ்சி, காஞ்சிபுரம், பல்லவபுரம், பல்லாவரம், இடைமருதில், திருவிடைமருதூர், திருஎவ்வளூர், திருவள்ளூர், கீழ்வேளூர், கீவளூர், பூவிருந்தமல்லி, பூந்தமல்லி, திரு ஆனைக்கா திருவானைக்கா, பூக்கொளியூர் அவிநாசி, புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவில், சீர்திகழ்காழி சீர்காழி, கருந்திட்டைக்குடி கரந்தை கரந்தட்டாங்குடி, வரகுணமங்கை நத்தம், ராமேச்சுரம் ராமேஸ்வரம், நீலமலை நீலகிரி, விராடபுரம் திருப்பூர், ஈரோடை ஈரோடு, சிங்கை சிங்காநல்லூர், வீரநாராயணபுரம் காட்டுமன்னார் கோவில், அயனாபநல்லூர் அரும்பாக்கம், புள்ளமங்கை பசுபதி கோவில். இந்த மருவு பெயர்கள் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.